Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் ராம மந்திரம் எழுதுவோருக்கும் சொல்வோருக்கும் எங்கும் எதிலும் ஜெயம் உண்டாகும் என்பதை பற்றி விளக்கும் கதையை தெரிந்து கொள்ளலாம். சிலர் ராமஜெயத்தை லட்ச முறை கோடி முறை என எழுதுகிறார்கள். வேலை கிடைத்தல், திருமணம், வீடு கட்டுதல் போன்ற உலக இன்பங்கள் கருதிய வேண்டுதல்களுக்காக இதை எழுதுகிறார்கள். உலக இன்பங்கள் மட்டுமின்றி இந்த மந்திரம் அகப்பகை எனப்படும் நமக்குள்ளேயே இருக்கும் கெட்ட குணங்களையும், புறப்பகை எனப்படும் வெளியில் இருந்து நம்மை தாக்கும் குணங்களையும் வெல்லும் சக்தியை தரும். ராம என்ற மந்திரத்துக்கு பல பொருள்கள் உண்டு. இதை வால்மீகி மரா என்றே முதலில் உச்சரித்தார். மரா என்றாலும் ராம என்றாலும் பாவங்களை போக்கடிப்பது என்று பொருள். ராமனுக்குள் சீத்தை அடக்கம். அதனால் அவரது பெயரையே தனதாக்கி கொண்டாள். ரமா என்று அவளுக்கு ஒரு பெயருண்டு. ரமா என்றால் லக்ஷ்மி. லக்ஷ்மி கடாட்சத்தை வழங்குவது ராம மந்திரம். ராம மந்திரம் எழுதுவோருக்கும் சொல்வோருக்கும் எங்கும் எதிலும் ஜெயம் உண்டாகும். ராமன் என்ற சொல்லுக்கும் பொருளை தெரிந்து கொள்ள வேண்டும். ரா என்றால் இல்லை, மண் என்றால் தலைவன். இது போன்ற தலைவன் இதுவரை இல்லை என்பது இதனுடைய பொருள். ஸ்ரீராம மந்திரத்தை சொன்னால் அனைத்து கடவுள்களும் உங்கள் வீடு தேடி வருவார்கள். இதனால் மன அமைதியும் உங்கள் வாழ்க்கையில் வளமும் பெருகும். ஸ்ரீராமா என சொன்னாலே வாழ்க்கை வளம் பெற்று செல்வ செழிப்பு உண்டாகும். இவ்வளவு ஏன், ராமாயணத்தை முழுமையாக படிக்காமல் போனாலும் ராம் என்ற இரண்டெழுத்து மந்திரத்தை உச்சரித்தாலே ஆணவம், காமம், பேராசை ஆகியவை எல்லாம் அழிந்து அன்பும் அறிவும் பெருகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி மனிதனிடம் இருக்கும் மனிதத்தை அழிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் ராமா என்ற ஒற்றை பெயர் செய்வதால் நாம் வாழ்வின் அனைத்து வித நன்மைகளையும் அருளையும் பெற முடியும். ஸ்ரீராம மந்திரங்கள் ராமரின் மிக சக்தி வாய்ந்த மந்திரம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநந்தாய நாதாய சீதாய பதையே நமக.
ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநந்தாய நாதாய சீதாய பதையே நமக. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநந்தாய நாதாய சீதாய பதையே நமக. இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.